அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து தமிழ்நாட்டில் சமீபத்தில் நடந்த ஒரு பாலியல் வன்கொடுமை கொலை. அதை வந்து மக்களால் ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம். அந்த விஷயத்தை பற்றி தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்கள் எந்த அளவுக்கு பயங்கரமாக பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கவலைக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு நம்ம நந்தனம்ல ஒரு கலைக்கல்லூரியில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஒரு கே அந்த கேண்டீனில் வேலை செய்கிற பொண்ணை வந்து நான்கு ஐந்து பேர் பாலியல் கூட்டு வன்கொடுமை செஞ்சுருக்காங்க. அதை கேட்கும் போதும் பார்க்கும்போதும் இதெல்லாம் சலிச்சு போச்சுடா, என்னடா எப்போ பார்த்தாலும் இதாண்டா வருது, ஒன்று கஞ்சா அடிச்சுட்டு கொல்றான், இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணுறான், இல்லைன்னா கொள்ளையடிக்கிறான். அடுத்தடுத்து நம்ம சாதனை சாதனைன்னு நம்ம தமிழக முதல்வர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஒரு மேடை பேச்சில் பேசுகிறாரு. ஒரு இன்னைக்கு ஒரு பிரச்சார இது மாதிரி ஒரு கூட்டம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அதில் வந்து இத்து போன கூட்டணி நம்ம தமிழ்நாட்டை பற்றி பார்த்து கற்றுக்குது, பணம் கொடுக்கறத நம்மளை பார்த்தா கற்றுக்குது, இத்து போன கூட்டணி நம்மளோட இதெல்லாம் வந்து ஒன்றும் டச் பண்ண முடியாது, நம்மளாம் அப்படி வளர்ந்துட்டோம், இப்படி வாழ்ந்துட்டோம், நாங்கள் அப்படி செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்கும்போது நமக்கு வந்து ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இன்னும் இரண்டு மாத காலம்தான் உங்கள் ஆட்சி காலம் இருக்குங்கிறத எப்படி சொல்கிறதுனா, எப்படிதான் அந்த இரண்டு மாத காலம் ஓட போகுது, அது வரைக்கும் எதுவும் ஆகாமல் இருக்கணுமே, எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நாளுக்கு நாள் செய்திகள் வந்து வர வர ரொம்ப மோசமாக இருக்கு. இதை இதை பற்றி கவலையப்படாத தமிழக முதல்வர், ஒரு உள்துறையை தமிழ்நாட்டில் உள்துறையை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதற்காக கண்டனமோ வீர உரையோ, பீகார்காரன் பீகாரில் கொல்ல முடியல, இங்கே வந்து குடும்பத்தை வெட்டி சாக்கு பையில வச்சு இந்த ஏரியாவில் ஒன்று, அந்த ஏரியாவில் ஒன்று, இந்த ஏரியாவில் ஒன்று அப்படி போட்டுட்டு போகிறானுங்க. சிசிடிவி, போலீஸு, பாதுகாப்பு, நைட்டு ஒன்றுமே கிடையாது. ரெண்டு வயசு குழந்தைய அடிச்சு கொண்டு போட்டிருக்கானுங்க. இந்த மாதிரி நம்ம கேள்விப்படும் போது எவ்வளோ எவ்வளோ கொடூரமாக இருக்குங்கிறத பார்க்குறோம். தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடைபெறுது. அவன் சுதந்திரமாக செயல்படுறான். பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு கட்சியில் ஒரு போராட்டத்துக்கு இந்த வேலூர் இப்ராஹிம் வந்து ஒரு தொகுதி தொகுதியில் பொறுப்பாளராக இருக்காராம். அந்த குறிப்பிட்ட தொகுதிக்கு, இந்த காஞ்சிபுரத்தில் ஒரு தொகுதிக்கு அங்கே மக்களை போய் சந்திக்க போகிறாராம். போகாதீங்க, பிரச்சனை வரும், குண்டு போட்டுருவாங்க, மேலே வன்முறை ஆயிரும், எங்களால் தடுக்க முடியாது. போலீஸ் போலீஸ் என்ன சொல்லுது, உங்களுக்கு பாதுகாப்பு எங்களால் கொடுக்க முடியாது, அவங்க பயங்கரமாக தீவிரவாத தாக்குதல் தாக்குவாங்க, எதுக்கு அந்த பிரச்சனை, நீங்கள் போகாதீங்க.
அங்கேயும் பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க, இங்கேயும் பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க. இதை வந்து எப்படி நம்ம எடுத்துக்கிறதுனா, தமிழக காவல்துறைக்கு வந்து அந்த இது இல்லையா, தகுதி இல்லையா, அப்படிதானே பார்க்க முடியுது. என்னடா தா தமிழக காவல்துறை அவ்வளோ மோசமாக போச்சா, வீக்காக இருக்கா, அங்கே திறமையான காவலர்களே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்கிற மாதிரி இருக்குல்ல. எதற்காக ஒருத்தன் போராடுறனா, ஒரு செவிலியர்கள் போராடுறாங்க, போராடக்கூடாதுன்னு அவங்கள அடக்குமுறை ஏவுறீங்க. இடைநிலை ஆசிரியர்கள் போடுறாங்க, போராடுறாங்க, அவங்களையும் நீங்கள் போராடக்கூடாதுன்னு தூக்கி குண்டு கட்ட தூக்கிட்டு போய் இது பண்ணுறீங்க. அவன் அமைதியாக தானே போராடுறாங்க. நீங்கள் எதிர எடப்பாடி ஆட்சியில் ரவுண்டு கட்டியில் அடிச்சிங்க, அடி கந்தர கோலம் பண்ணீங்களே, அவ்வளோ எப்போ பார்த்தாலும் ஒரு பதட்டமான ஒரு மாநிலம் மாதிரி கிரியேட் பண்ணி வச்சுருந்தீங்களே. தமிழ்நாடுனாவே ஒரு பதட்டமான மாநிலங்கிற அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருந்தாரு நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இப்போ யாருமே போராடிடவே கூடாது, ஆட்சிக்கு எதிராக எவனும் போ போராடிடக்கூடாது அப்படின்னு நினச்சா இபிலேருந்து மின் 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 வாரியத்திலேருந்தும் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இடைநிலை ஆசிரியர்கள் போராடுறாங்க, மருத்துவர்கள் போராடினாங்க, தொடர்ந்து எல்லாருமே போராட்டம் போராட்டம். துப்புரவு பணியாளர்கள் நெல்லை மாவட்டத்தில் சாப்பாடு போடுறாங்க, சாப்பாடை வந்து ஐயோ எனக்கு சாப்பாடு போடுறாங்க, அதுக்கு பதிலாக காசு சேர்த்து கொடுங்க, சாப்பிட முடியல, வயிற்றால ஓடுது, இவங்க கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டா வயிற்றால ஓடுது, இட்லியை பாருங்க, பொங்கலை பாருங்க, சாம்பாரை பாருங்க, இது சாப்பிட்டதுலேருந்து ஒத்துக்கல, குப்பை தொட்டியில் நாங்கள் கொட்டுறோம், அதுக்கு எங்கள் காசை எங்கள்கிட்ட கொடுத்தா எங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்காக நாங்கள் நல்ல சாப்பாடாக சாப்பிடுவோம் அப்படிங்கிறாங்க. விளம்பர மாடலை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ணக்கூடாது முடியாதுன்னு நம்ம சொன்னாலும் அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஸ்டிக்கர் விட்டுறாங்க. பாருங்க, டப்பா என்ஜின்னு சொல்லி திமுகவில் உள்ள பகுதி செயலாளர் அவர் வந்து காசு போட்டு விட்டுறதுக்கு ஆள் விட்டு கையும் களவுமா ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரவங்க பிடிச்சிட்டாங்க. யார் அனுப்பிச்சாங்கன்னா வார்டு செயலாளர் தான், திமுக காரங்க. ஏன் இந்த ரொம்ப ஒரு மோசமான ஒரு உங்களுக்கு நல்லாட்சி கொடுக்க முடியலன்னா மக்கள் ரிசல்ட் கொடுத்து தான் தருவாங்க. அதுக்கு எதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறது, பொய் சொல்றது, மக்களை ஏமாத்துறது, மக்களை முட்டாளாக்குறது? தொடர்ந்து முட்டாளாக்கி ஆக்கி பொய் சொல்லி சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பொய் சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? அதை தானே மக்களும் கேட்குறாங்க. இப்போ விஜய் ஒரு சைடு தனி தனியாக கட்சி ஆரம்பிச்சு, விஜய் தனியாக கட்சி ஆரம்பிச்சு ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்காப்புல. அந்த விஜய் கட்சியை காரணம் காட்டி காங்கிரஸ் வந்து திமுக கிட்ட அதிகமான கூட்டணி சீட்டுகளை பெறணும், போட்டியிடுற எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தணும்னு மும்முரமாக இருக்காங்க. அதுக்காக தான் ஆட்சியில் பங்கு அது இதுன்னு சொல்லி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. அதில் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அல்லு விடுத்து ஏன்னா காங்கிரஸ் கூட்டணியில் இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு பர்சன்ட் ஓட்டு போகும். அதில் அந்த மூணு பர்சன்ட் ஓட்டு மட்டும் இல்லாமல் சிறுபான்மையினராக இருக்கிற ஒரு சிலர் ஓட்டும் போகும். அப்படிங்கும்போது மைனஸ் வந்து திமுகவுக்கு தான். ஏற்கனவே திமுகவுக்கு விஜய் வந்து ஒரு இதாக வந்திருக்காப்புல. இப்போ வந்து விஜய் வந்திருக்கிறது வந்து திமுக அளவாக அடிக்கும், அதிமுகவிலேருந்து அப்படியே வந்துடும் அப்படின்னு ஒரு மனக்கணக்கு போட்டாங்க. ரெண்டுலேயும் ஈவனாக விஜய் போகுது. இப்போ ஈவனாக போகும்போது அந்த கூட்டணியில் இருக்கிற ஓட்டு வந்து எதிர்கட்சியாக இருக்கிறவங்க ஆளுங்கட்சியோட எதிர்ப்பை அதிகமாக வாங்க போகிறது அந்த கூட்டணி. விஜய் வந்து இளைஞர்களும் இந்த தீவிர ரசிகர்களும் ஒரு சில பேர் போடுவாங்க. அதில் அதிகமாக வரப்போகிறது நம்ம விடுதலை சிறுத்தைகள், திமுக அந்த கட்சியில தான் சொல்கிறாங்க. அவர் என்னமோ நினச்சி பேச, அங்கே என்னமோ நடக்க, இப்போ என்னடா பண்ணுறது, ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி இப்போ நம்ம கூட்டத்தொடர் இந்த வருஷத்துக்கு முதல் கூட்டத்தொடரை இப்போ அஞ்சாந்தேதி இப்போ நடத்த போகிறாங்க தமிழ்நாடு அரசு. அப்போ வந்து என்னென்ன அறிவிக்க போகிறாங்கங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அநேகமாக இந்த போன தேர்தல் வாக்குறுதியில் சொன்னாங்கல்ல, கல்வி கடன் ரத்து, ஒருவேளை சொல்கிறாங்களான்னு பார்ப்போம். இந்த விவசாய லோன், விவசாய கடன் இருக்குல்ல, அது தள்ளுபடி பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். ஏன்னா எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது அந்த மாதிரி பண்ணினாரு. நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்கிறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இவங்க என்ன பண்ணாலும் விலைவாசியை ஏற்றிட்டாங்க, மக்களுக்கான செலவினங்களை அதிகப்படுத்திட்டாங்க. எல்லா விலைவாசியும் ஏற்றுனதுனால மாத ஒரு குடும்பத்துக்கு செலவாகிற தொகை முன்னாடி ஒரு பத்தாயிரம் இருந்தால் இப்போ வந்து இருபதாயிரம் இருக்குது. அளவுக்கு அதிகமான ஒரு சுமையை வந்து எல்லாரும் சந்திக்கிற அளவுக்கு இருக்குது. நம்ம தமிழ்நாடு அரசோட நிதி நிர்வாகம், அவங்களோட ஆட்சி அமைப்பு முறை பார்க்கும்போது இதில் ஒரு மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறதும் ஒரு சில சலுகைகள் கொடுக்குறதும், இப்போ கடைசி வாய்ப்பாக லேப்டாப் கொடுக்குறது நல்ல விஷயம். இதை கொஞ்சம் முன்னாடியே கொடுத்துருக்கலாம். இப்போ இந்த எலெக்ஷனுக்காக கொடுக்குறத நம்ம கொஞ்சம் ஏற்றுக்க முடியல. இது ஒரு நல்ல விஷயம். மாணவர்களுக்கு அரசு பள்ளியிலையும் அரசு உதவி பெறுற பள்ளியிலையும் படிக்க வைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக வசதி இல்லாதவங்க தான் படிக்க வைப்பாங்க. அவங்களுக்கு மணிக்கடி மடிக்கணினி கொடுக்குறது நல்ல விஷயம். அதை கொஞ்சம் விடுபட்டவங்களுக்கு கரெக்டாக அந்த சீரியல் பார்த்து தொடர்ந்து கொடுத்துட்டா அவங்களுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இதை நம்ம தொடர்ந்து வந்து நம்ம வீடியோவில் சொல்லிட்டு இருந்தோம். இவங்க எலெக்ஷனில் ஓட்டு போடுவாங்க, ஜெயிக்கணும். ஜெயிக்கிறதுக்கான ஆயுதமாக இதை பயன்படுத்தினா மக்கள் காலை வாரி விடுவாங்க. கண்டிப்பாக இந்த தடவை காலை வாரி விடுவாங்க. அதற்கு காரணம் வந்து சட்டம் ஒழுங்கு ரொம்பவும் மோசமாக இருக்குது. கனிம வளங்களை ரொம்பவும் சூறையாடினது, மருத்துவத்தில் மருத்துவ உபகரணங்கள் சரியான முறையில் விநியோகிக்காதது, அப்படின்னு தொடர்ந்து எல்லா இதுலேயும் மய பயங்கரமான ஒரு குளறுபடி, மின்சாரத்துறையில் விலைவாசி ஏற்றி விட்டது அப்படின்னு தொடர்ந்து எல்லா விஷயத்துலையும் இருக்குது. அதனால் திமுக அரசை வந்து தமிழக மக்கள் ஏற்பார்களா ஏற்க மாட்டார்களாங்கிற விஷயத்த ரெண்டு மாதம் தள்ளி விடுவோம். கண்டிப்பாக எல்லாரும் கொதிப்பில் இருக்காங்கிறத நம்ம நிகழ்ச்சி மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.